பொறுமையா இருக்கிறதுக்கு நேரம் இல்லை.
என்ன இருக்கா?
என்ன இருக்குதா?
அததான் சொல்றேன், எல்லாத்துக்கும் வேணும்ல. இருக்கு, இட்லி இருக்கு, ஊத்தி தானே ஆகணும்.
ஆ இந்த அப்படி ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ஆனா பரப்புரை கிளம்பிட்டோம்.
அங்க சாப்பிட்டு வர சொல்லிருங்கண்ணா பனிமனையில.
அங்க சாப்பாடு அங்க வந்துருச்சாமாங்கண்ணா. நாங்க இங்க வந்தோம், சரி இங்க பரப்புரை பண்ணலான்ட்டு இங்க இருக்கோம். சா ஆ வந்துட்டாங்கங்கண்ணா.
போதும், இதுலேயே சாப்பிட்டுக்கலாம்.
எல்லாம் ஆ ஆமாங்கண்ணா. அங்க மெயின் ரோடு அந்த திரும்புற இடத்துல ஒரு கடை இருக்கு. ஆ ஆமாங்கண்ணா.
நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் மைக் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். மாக்கி சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அல்ல அல்ல மாக்கி சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் மைக். மைக் அம்மா மறந்துடாதீங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. வேட்பாளர் வந்துட்டு இருக்கிறாங்க. தொடர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வர்ற பிள்ளைங்களை பாருங்க, அடுத்த தலைமுறைக்கான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த உங்கள் வீட்டு பிள்ளைகள் இதோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறோம். அம்மா மறந்துடாதீங்கன்னா மைக் சின்னதா ஒரு மாற்றம் உருவாகட்டும். தேர்தலுக்கு மட்டும் காசு கொடுக்கறத பத்தி நினைக்காதீங்க. நீங்க வருஷம் முழுக்க சின்னம் மைக்கு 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 மைக்கு. முன்னாடி போங்க, அந்த பின்னாடி வர வண்டியை முன்னாடி போக சொல்றாரு ஒருத்தர் டிரைவர். மைக் சின்னம் மைக் சின்னம் வேட்பாளர் வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வேட்பாளர் எங்கள் அன்பு அக்கா உங்கள் வீட்டு பிள்ளை மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம் மைக் சின்னம் மைக். வேட்பாளர் வராங்க, வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. வேட்பாளருக்கு வாக்கு வாக்கு கேட்டு வேட்பாளர் வந்துட்டு இருக்காங்க. பாட்டியம்மா அங்கதான் வேட்பாளரு, மறந்துடாம ஓட்டு போடுங்க. மைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. மைக் சின்னம் மைக் சின்னம் பார்த்து வண்டி ஓட்டுறாங்க. போட்டு போட்டோம். மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. இந்த அக்கா நிக்காங்க பாருங்க, அக்காவுக்கு துண்டறிக்க விடுங்க, அக்காவுக்கு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போட சொல்லுங்க. அக்கா மறந்துட ரெண்டாம் சின்னங்கா மைக் சின்னத்துல ஓட்டு. ஐயா மறந்துடக்கூடாது பாருங்க. பச்சை பிள்ளை எல்லாம் வந்துட்டு வந்து பிள்ளை ஓட்டுங்கிற பாருங்க. ஏன்னா இந்த பிள்ளையோட வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை மைக்கு மைக்கு மைக் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை எங்களது வெற்றி வேட்பாளர் அன்பு தங்கம் மாற்றத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். உண்மைக்கும் நேர்மைக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அப்படி நம் மனதுக்குள் இருக்கிற கேள்விகளை எல்லாம் அந்த சந்தேகத்திற்கெல்லாம் விடை தேடுகிற நாள் வருகிற பிப்ரவரி ஐந்து. அன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அம்மா மறந்துடக்கூடாது தெரியுமா? மறந்துடக்கூடாதுன்னா ஒரே அஞ்சு வருஷத்துக்கு மூணாவது தடவை தேர்தல் பாருங்க. இப்படியே சாவ போறவங்கெல்லாம் தேர்தல் நிப்பாட்டி நிப்பாட்டி நம்மளை சாவடிக்கிறாங்க. அதையாவது மாத்தினா அதுக்காக நீங்க வாக்களிக்கணும். உங்க வீட்டுக்குள்ள போது பாருங்க, அந்த பாருங்க வேட்பாளர் அந்த துண்டு போட்டு போதா பாப்பா, அவங்கதான் வேட்பாளர். எங்க அக்கா மாக்கி சீதா வேட்பாளர் எங்க அக்கா, உங்கள் அன்பு தங்கை வெற்றி வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வென்றெடுத்த ஒரு முத்து அன்பு அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றம் வரணுங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள மூணு தேர்தல் மட்டும் உங்க வீட்டுக்கு வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு எட்டி வந்து பார்த்தா ஐநூறு
வெற்றியின் சின்னம்.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை.
நம்பிக்கையோட பாரு, ரெண்டாவது பட்டன் மறந்துடாதீங்க. நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்படி எல்லா நாளும் மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த இந்த களத்துக்கே வந்திருக்கோம். வந்திருக்கவங்க எல்லாருமே அப்படிதான். எல்லாமே சீமானுடைய படைத்தளபதிகள். இந்த கள வெல்லணும் தான் வந்திருக்காங்க. எல்லாம் அவரவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துட்டு யாருமே காசு கொடுத்து கொண்டு வரல. எல்லாமே என்ஜினியர், டாக்டர், பேராசிரியர், மருத்துவர்கள் இப்படிதான் வந்திருக்காங்க. அப்ப இப்ப இப்படிப்பட்டவர்களுக்கு களம் தானே சரியா இருக்கும். நன்றி டாக்டர், எல்லாத்துக்கும் நன்றி. போயிட்டு வராங்க, போலாம். அன்பு சொந்தங்கள், மகிழ்ச்சி, அன்பா வாழ்த்த சொன்னீங்க, ரொம்ப நன்றி. ஆகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய தனிப்பட்ட பட்டா சிக்கலாகட்டும், மின் இணைப்பு கிடைக்காத சிக்கலாகட்டும், நான் வந்து போராடுவேன். இது வந்து என்னன்னா ஓட்டு போடுறதுக்காக இந்த இடத்துல நின்று கேட்கல. ஏன்னா நூறு ஆண்டுகளாக வாழ்கின்ற ஒருவருக்கு அந்த உரிமை கூட கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யறதுங்கிற அந்த வழியில தான் நான் பேசுறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. பாருங்க, இந்த சாலை எப்படி இருக்குதுன்னு குண்டும் குழியுமா கம்பிகளோட இருக்குது. இரவு நேரம் வந்து அப்படின்னா இந்த இடத்துல வெளிச்சம் இல்லாத போது, ஏன்னா மின் கம்பங்கள் இல்ல, மின் கம்பங்கள்ல மின்சார விளக்குகளும் இல்ல, வீட்டுக்கே கொடுக்காதவங்க இந்த ரோட்லயா போட போறாங்க. இவ்வளவு சிக்கலை தாங்கி நிக்கிற நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அக்கா. மைக் சின்னத்துக்கு போட்டு விடுங்க, ரெண்டாவது பட்டனை மறக்காம போட்டு விடுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய எனக்கு தேவையில்லை சம்பளம். ஏன்னா என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் நிறைவடைஞ்சிட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் வழி பண்ணிட்டு தான் நான் வரேன். வேற எனக்கு தேவைகள் இல்லை. அப்ப அண்ணன் இப்ப கேட்டிருக்காரு, இந்த சொத்து வரி, பட்டா, சிட்டா உள்ளிட்ட எல்லாத்துக்கும் சின்னம் மைக் மைக் மைக். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக். உழைக்கின்ற மக்களினுடைய சின்னம் மைக் சின்னம். மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்பட மைக் சின்னம். தரமான கல்வி, சிறந்த மருத்துவம் அனைவருக்கும் சமமாக சரியாக கிடைத்திட வாக்களிப்போம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு.
மக்களின் வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளிவாங்கி உங்களுடைய வெற்றி சின்னம் மை. அக்கா வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சீமான் என்ன சந்திச்சிருக்காரு. ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாங்க வெறும் வாக்கனை மட்டும் கேட்டு வரல, அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல சமூகத்தை விட்டுட்டு போகணுங்கிற.
இந்த மண்ணின் மக்களை உண்மையும் நேர்மையுமாக நேசித்துக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக்கு சின்னத்தில் வாக்குகளை சேகரித்து உங்களின் வெற்றி வேட்பாளர் சீதா லட்சுமி அவர்கள் இதோ உங்களிடம் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். செலுத்துங்க ஐயா, மைக்கு சின்னத்துல ஓட்டு.
அண்ணா
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. எவ்வளோ அரசியல் களத்தை பார்த்துருப்பீங்க, ஒரு மாற்றம் வேணும்னு நிற்கிற வீட்லேயும் சொல்லுங்க. ஒன்றும் இல்லையா? பார்த்துக்கலாம் விடுங்க. மொத்தத்துக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, இங்கேயே இப்படி சாக்கடை, இது எல்லாமே சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்க சரியா? அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தான். ஒரு மாற்றம் வேணும், நீங்களும் மற்றவங்களுக்கும் சொல்லணும்ண்ணா. ஒரு பத்து வாக்காக நீங்கள் உறுதிப்படுத்தி தரணும். உரிமையோட கேட்டுக்கிறேன் சரிங்களா? வரட்டுங்களா? இது போறீங்களா? வாங்க, இங்கே பேசியாச்சா? அக்கா அம்மா வணக்கம். நான் தான் போட்டிருங்க, பேசியிருப்பாங்க தங்கச்சி. மைக்கு மறக்காம ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க. சரி வரேங்க. வாடா வாடா வா. பரவாயில்ல, உடம்பு சரியில்லைன்னு நேற்று அண்ணன் சொன்னார், நான் பார்த்தேன் அம்மு மிஸ்ஸில். ஆ சரிங்கண்ணா, சரி. ஆ சரி, நீ நீ சொன்னால் சரி. ஆ ஆ போயிட்டு வரேங்க்கா, போயிட்டு வரேங்க. ஆ வாய்ப்பு கொடுங்க சரியா?
ஆரியரங்கன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமாம், ஏன்னா சீமானந்தன் தான் இன்னைக்கு ஒரு மாற்றத்துக்கான வேலையை செய்கிறாரு. இது வரைக்கும் போட்டு போட்டு ஏமாந்தோம், நானும் சேர்ந்தது அதுக்குள்ள இருந்தேன்.
ஆளும் கட்சியினரும் ஆண்ட கட்சியினரும் கூட்டணி கிடையாது.
ஆனால் இப்போ வேற வழி இல்லை. சாக்கடை வசதி கூட செய்யப்படாமல் இருக்குது, சாலை வசதி இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, மின் கட்டணம் ஏறி போச்சு, எங்க பார்த்தாலும் கழிவுகளா தேங்கி நிக்குது.
எக்காலத்திலும் மக்களிடம் மட்டுமே கூட்டணி என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் தலைவர் ஒப்பற்ற தலைவர் பிரபாகரன் அவர்களின் அன்பு தம்பி ஆரியரங்கன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்தில் தாருங்கள்
அப்ப இதுக்காகவாவது ஒரு வாய்ப்பு வேணும்ல சரிங்களா? சரி போயிட்டு போயிட்டு வரேங்க. ரொம்ப நன்றி.
சிறந்த மருத்துவம் அனைவருக்கும் சமமாக சரியாக கிடைக்கணும். சாராய கடைகள் ஒழிக்கப்படணும். மண் சார்ந்த தொழில்கள் காக்கப்படணும். இந்த மண்ணினுடைய மக்களுக்கே வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படணும். தமிழ் மொழி மீட்சி, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி இருக்கணும். ஒரு வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்நேரமும் நீங்க சந்திக்கணும், அதற்கான சூழல் இருக்கணும். ஆனா வாக்கு கேட்க மட்டும் இது வரைக்கும் வந்தாங்க, ஆனால் அதற்கு பிறகு வரல அப்படிங்கிற சூழல் இருக்கு. ஆனால் நான் அப்படி அல்ல. சட்டமன்ற அலுவலகம் எந்நேரமும் திறந்திருக்கும். அதே போல எப்படி இப்ப வாக்கு கேட்க உங்கள்கிட்ட வரணும், அதே போல பல பகுதிகளில் இருந்தும் இந்த எங்களுடைய தம்பிகள் வந்து இங்க பணி செய்ய திட்டமிட்டிருக்கோம். இப்ப நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். என்னுடைய தங்கச்சிங்க நிறைய நிக்கிறீங்க. ஒரு அக்காவாக, இந்த மண்ணில் ஒரு பெண்ணாக நான் வழி உணர்ந்து தான் நிக்கிறேன். அரசியல் வேண்டாம் என்று இதுவரை விலகினோம். உண்மையில் நானும் அதே போலதான். நான் பள்ளியில் ஆசிரியர், ஒரு மாற்றம் வேணும் இந்த மண்ணில். அரசியல் இன்றைக்கு வந்து வேண்டாம் என்று நாம் விலகவே முடியாது. காலை எழுந்தது முதல் இரவு வரை நம்மை தீர்மானிப்பது அரசியல் என்பதனால் அங்க நம்ம தான் தீர்மானிக்கணும். அந்த உரிமை நமக்கு தான் இருக்கிறது. அக்கா வணக்கம்.
மைக்கு சின்னத்துல போடுங்கம்மா. வேட்பாளர் உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு
வணக்கம். வணக்கம் அம்மா.
அண்ணே மைக் ஒர்க் ஆகல.
ஏ
அம்மா
அண்ணே மைக் ஒர்க் ஆகல.
வாக்குகளை செலுத்துங்கள் எனதருமை சொந்தங்களே. இதோ செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறார். ஐயா, உங்களது வாக்குகளை மைக்கு சின்னத்தில் செலுத்துங்கள். எளிய மக்களுக்கான சின்னம், படித்த பாட்டாளி மக்களுக்கான சின்னம், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான சின்னம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.
ஐயா ஐயா
இதோ உங்கள் வீட்டு பெண் எளிய மகள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம், மைக்கு சின்னம், மைக்கு சின்னம்.
நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, இதுவரை செய்தவர்கள் செய்த தவறை செய்யாமல் ஒட்டுமொத்தமா இந்த மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழியை தேடுவதற்கான அரசியல் தான் நாம் தமிழர் அரசியல். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. உயர்மை நேய ஒரு அறம் சார்ந்த அரசியலை கட்டி எழுப்பத்தான் இந்த களத்திலே நிற்கின்றேன். மக்களின் வழிதாங்கி சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க ஒளி வாங்கி.
எனதருமை சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். உங்களின் வெற்றி வேட்பாளர் சீதா லட்சுமி அவர்கள் இதோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறார். எனதருமை சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். வாக்கு பெட்டியில் இரண்டாவது எண்ணில் இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்தில் வாக்குகளை செலுத்தி உங்கள் வீட்டு பெண் எளிய மகளை வெற்றியடை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வணக்கம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் நான் தான் நிற்கிறேங்க. சரிங்களா? வண்டியில
எனதருமை சொந்தங்களே, மைக்கு சின்னத்தில் வாக்குகளை செலுத்தி இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை அளிக்க நம் தமிழகத்தில் ஒரு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.
அம்மா ஏ மைக்கு மைக்கு ரெண்டா ஆ ஆ கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பட்டனு
செந்தமிழன்
தம்பி எல்லாத்துக்கும் வணக்கம். ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சீமான் பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்ம தொழில் நம்மகிட்ட தான் இருக்கணும், காக்கப்படணும். சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு எங்களோட
தம்பி எல்லாத்துக்கும் சொல்லு சாமி.
சரி சரி போயிட்டு வரேன்.
ஆ? எல்லாத்துக்கும் சொல்லு.
ஏன்னா இந்த இந்த வேலை செய்யறதுக்காக எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கிற சாக்கடை வசதி செய்யறதுக்காவது. ஏன்னா சாக்கடைகள் தான் பெரும் கொடுமையா இருக்கு. ஒரு ஆரோக்கியமா நாம் தமிழர். ரொம்ப நன்றிங்க. வீட்டில் எல்லாத்திட்டையும் சொல்லுங்க, நண்பர்கள் உங்களோட பணி செய்யறவங்க எல்லாத்திட்டையும் சொல்லுங்க.
மைக்கு சின்னத்தில் உங்களது வாக்குகளை செலுத்தி
அக்கா நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? மைக் சின்ன மறந்துடாதீங்க. அண்ணா ஒரு சமா சொன்னாங்க கேட்டேன்.
சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறார்.
எங்க ஹவுஸ் ஓனர், எங்க ஹவுஸ் ஓனர் அவங்க.
உங்கள் விலை மதிப்புமிக்க செந்தமிழன் சீமான் அவர்கள் அன்பு தங்கை சீதா லட்சுமி அவர்களை ஆதரித்து மைக்கு சின்னத்தில் வாக்கு
அக்கா வணக்கம். அக்கா வணக்கம். நல்லா இருக்கு.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் நாங்க போட்டிருக்கோம்.
சேகரிக்க மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. என் அருமை சொந்தங்களே.
எங்க எங்க காப்பு.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் தான் நிற்கிறேன். சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியில் என்னை வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. ரெண்டே பேர் தான், திமுக கூட்டணி தனிச்சு, மக்களை மண்ணை நம்பி நாம் தமிழர் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். மைக் சின்னத்துக்கு போயிட்டு வரட்டுங்களா?
ஐயா சொல்லுங்க.
கொண்டு வர முடியும். ஒரு வேட்பாளரால் இந்த வேலைகள்லாம் செய்ய முடியுமான்னு யோசிங்க. கோரிக்கைகள் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் ஸ்கேன் பண்ணி அனுப்பு.
கண்டிப்பா.
நன்றிங்க. வீட்டில் சொல்கிறேன். நல்லா இருக்கிறீங்கல்ல?
ஆ தெரியுது.
போட்டுருங்க. ஆ சீமான் மைக் சின்னம் சரிங்களா?
ஆ சரி.
ரெண்டாவது பாட்டு பரவ வாங்கிட்டீங்களா? ஏதாவது தேவைகள் கோரிக்கைகள் இருந்தால் எனக்கு ஸ்கேன் பண்ணி. தம்பி வணக்கம், ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. கோரிக்கைகள் ஏதாவது இருந்தாலும் ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க சரியா?
இந்தாங்க. நான் ரெண்டாவது சொல்லுங்க தம்பி, எல்லாத்துக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க.
நிற்கிறதா பெரும்பாடாக இருக்கு. நீங்கள் ஒரு முறை போட்டு விடுங்களேன், நான் அதை செஞ்சுதான் பார்க்குறேனே, என்னால் செய்ய முடியுமா என்னன்னா பார்க்கறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க சரிங்களா? ரொம்ப எளிமையான வேலை தான். ரெண்டாவது பட்டனை மட்டும் அமுத்திட்டு வந்துருங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு பதினஞ்சு நாள் தான், உடனே வந்து முடிவு சொல்லிடுறாங்க. இதே நான் பதினஞ்சு நாள் கழிச்சு நான் ஒரு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்து அதனோட நிலை வேற. நான் போய் மேலேயும் ஏன் இல்லைன்னு செய்வாங்க, அதுக்காவது போடுங்க. அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் காட்டுவது வெற்றியினுடைய அடையாளம். ஆகவே அந்த வாய்ப்பு கொடுத்தால் மட்டும்தான் என்னால நிறைவேற்றி காட்ட முடியும். இல்லை அப்படின்னா பத்தோடு பதினொன்று. அவங்க என் சொந்தம், ரத்த சொந்தம். அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம். நான் எல்லாத்துக்கும் வணக்கம். தம்பி வணக்கம். பரவாயில்ல உட்காருங்கப்பா, நீங்க பாருங்க. வணக்கம். சிக்கனு போயிட்டு வரேன். ஆமாம், அவங்க அவங்க ஆசை.
கூட்டு வந்துடுறான். எப்படி எப்படி பொழைக்கிறது? இந்த நூறுல பில்லு கட்டுறதா சோற போடுறதா கதை நிக்கிறாங்க.
அக்கா ஒரு வாய்ப்பு கொடுங்க அக்கா, பார்க்கலாம், மாற்றி பார்க்கலாம்.
எல்லாம் கொஞ்சம் மாத்தி போடுங்க இந்த தடவை.
சரிங்களா? ஆ
பெண்கள் நீங்க எல்லாருமே இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில ஒரே
சரி அக்கா போட்டு விடுங்க. ரெண்டாவது பட்டன் அமுத்தி விட்டு வாங்க. கொடுத்தாதான் நான் வந்து செயல்படுத்தி காட்ட முடியும். இல்லை அப்படின்னா எல்லாரும் போல அப்படின்னு நம்ம சேர முடியும். இது வரைக்கும் அதிகாரமே இல்லை, தொடர்ச்சியாக நிற்கிறேன். நான் மட்டும் ஆறாவது தடவை இது தேர்தலில் நிற்கிறேன். இந்த ஒரு தடவை கொடுங்க சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம். ஆமாம் ஆமாம். சரி வரேங்க. My mic சின்னம் ரெண்டாவது பட்டனும் மறக்காமல் போட்டுருங்க சரிங்களா? இதோட முடிஞ்சிடலாம். துண்டறிக்கை மட்டும் வச்சுட்டு வந்துரு, வச்சுட்டு வந்துரு. இருக்காங்களா? நீங்கள் வச்சுட்டு அந்த ரெண்டு வீட்டுக்கு வச்சுட்டு வந்துருங்கப்பா. பூட்டி இருந்தாலும் வச்சுட்டு வந்துருங்க. ஏங்க மேலே தண்ணி கீழே போகுது எக்ஸ்ட்ராவா? கண்ணா அப்பா அம்மா வந்தால் சொல்லுங்க. சீமான் அண்ணன் கட்சி வேட்பாளர் வந்தாங்க, மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட சொன்னாங்க. போயிட்டு வரேங்க மை.
அழகா இருக்கணும். நம்ம பெண்களுக்கு தேவை அழகா இருந்தா கம்பீரம் தான் இருக்கணும். இப்படி இருந்தா தானே கம்பீரமா இருக்கணும். அப்படி ஆ, டேய்.
வாக்களியுங்கள். Mic mic mic.
இப்பதான் கொஞ்சம் ஓஞ்ச மாதிரி இருக்கு. இங்க நின்னு அவங்களும் பேசியிருப்பா, பாட்டு ஓடிட்டு இருந்தா அக்கா.
நாடும் நம்முடைய சந்ததியும் நாசமாக போக வேண்டும் என்று முடிவெடுத்தால் நீங்கள் எந்த நாய்க்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம். மறவாதீர். மைக் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களியுங்கள். எதிர்காலத்தை ஒளியாக கருதி இந்த இனத்திற்காகவும் மக்களுக்காகவும் தமிழ் நிலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் களத்திலே நின்று களமாடிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தூய உள்ளங்களை, அருமையான முகங்களை பாருங்கள். உங்களுக்கு மனசாட்சி இருந்தால்
மைக் சின்னத்துக்கு போட்டுருங்க. ஓட்டு இந்த தடவை வேணும் சரிங்களா?
அத்தனை பேர் முகத்தையும் பாருங்கள். அவ்வளவு பேரும் நல்ல குடும்பத்திலே பிறந்தவர்கள், நல்ல தொழில் செய்யக்கூடிய.
போடுங்க. ரெண்டாவது பட்டன் அமுத்துங்க, பாத்துக்கிறேன் சரிங்களா? ஒரு தடவை ஒன்றும் மாற்றம் இல்லை, இந்த ஒரு தடவையா போயிட்டு வரேங்க. ஏன்னா வேற எந்த கட்சியும் நிற்கல, திமுக கூட்டணியோடு நிற்குது, தனிச்சு சீமான் கட்சி. உங்க பிள்ளைக்கு போடுங்க சரியா? போயிட்டு வரேன். நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், நான் ஓட்டு தான் கேட்டு போறேன். மைக் சின்னத்துக்கு ஓட்டு போன்னு கேக்குறா தப்பா? சொல்லு, நீயே சொல்லு. நீ எல்லாம்
வாங்க, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்.
நல்லா இருக்கீங்களா? மைக் சின்னண்டா வாக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு.
யூடியூப்ல எல்லாம் அண்ணன் பேசுறதெல்லாம் கேக்குறீங்களா?
சரிண்ணா.
முகம் மலர்ச்சியா இருக்கும்போதே தெரிய வேண்டாம்.